ஏமாற்றம் குணம் வந்து இயல்பிலேயே அவங்களோட மனசுல எல்லாருக்கும் வந்துருச்சு அப்படிங்கிறது தெரிய வருது. அப்படின்னா எந்த மனிதரும் தன்னோட ரெட்டை வேஷத்தை ஒத்துக்கிறதுக்கு தயாரா இல்லை. ஆனா மனுஷங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தன்னுடைய தான் பச்சையா இருந்தா கூட அது சிவப்பு அப்படின்னு நம்ப வைக்கிற திறன் பெற்றவர்களா இருப்பாங்க. அனைவருக்கும் வணக்கம். மனிதர்களுடைய சுபாவம் இந்த நவீன காலகட்டத்தில் ரொம்ப மாறி போயிருச்சு. மனிதர்களுடைய இயல்பு இயல்பா இருக்கக்கூடிய அந்த நல்ல நடத்தை வந்து சீரழிஞ்சு போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உளவியல் மருத்துவர் வந்து ஃபீல் பண்றாரு. அதோட இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இது உண்மைதான் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக ஒரு நேரடியா இதை போய் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு அனுபவங்களை நேரடியாக நிகழ்த்தி பார்த்து நம்ம கிட்ட சொல்ல வர்றாரு. அந்த மூணை பத்தி தான் இப்போ நம்ம மூணு நிகழ்வுகளை அடிப்படையாக வச்சு பார்க்க போறோம். முதல் சோதனையா மருத்துவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு ஷாப்பிங் மாலுக்கு பொருட்கள்லாம் வாங்க போறாரு. போயிட்டு அங்க அவருக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த கல்லால இருக்கக்கூடிய கேசியர் கிட்ட கொண்டு போய் பணத்தை கொடுக்குறாரு. கொடுத்துட்டு மீதி சில்லறை வாங்காம வேணும்னே இவர் என்ன பண்ணிடுறாருன்னா, சில்லறை வாங்க மறந்துட்ட மாதிரி இவரா நடிச்சுக்கிட்டு அந்த கடையை விட்டு வெளியே வந்துடுறாரு. அந்த கேசியரும் என்ன பண்ணல அப்படின்னா, உங்களுக்கு மீதி சில்லறை தரணும்னு கூப்பிட்டு கூட கொடுக்கல, அப்படியே விட்டுறாரு, போனா போகட்டும்னு. இவர் கடையை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் இவருக்கு கொடுக்க வேண்டிய சில்லறையை அவர் தனியா எடுத்து வச்சுக்கிறாரு. இதை இவர் பார்த்துக்கிட்டே இருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு மறுபடியும் இந்த மருத்துவர் உள்ள போறாரு. உள்ள போயிட்டு எனக்கு நீங்க சில்லறை தரணும், நான் வாங்காம போயிட்டேன் அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும்போது அந்த கடையில இருந்தவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சில்லறை எல்லாம் தர தர முடியாது, நான் உங்ககிட்ட ஆல்ரெடி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குவாதம் பண்றாரு. ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துருது, குரலை உயர்த்தி பேசிக்கிறாங்க. இப்ப இவர் மறுபடியும் அந்த மருத்துவர் என்ன பண்றாருன்னா, ஒரு போலீஸ்காரருக்கு ஃபோன் பண்ணி அவரை வர சொல்றாரு. வந்த பின்னாடி இவர் எனக்கு சில்லறை தரலன்னு சொன்ன உடனே போலீஸ்காரர் மிரட்டி கேட்ட பின்னாடி அந்த கடையில இருந்தவர் வந்து ஒத்துக்கிறாரு, ஆமா இவருக்கு நான் சில்லறை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மீதி சில்லறையும் கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து இவருக்கு சில்லறை கொடுக்கறத மறதியா விட்டுட்டேன், உண்மையாவே மறந்துட்டேன், கொடுத்துட்டேன்னு நினைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. அது மட்டும் இல்லாம ஒரு வந்து ஒரு பாசாங்கு பண்றாரு. என்ன அப்படின்னா, கடையில ரொம்ப வேலை வந்து அதிகமா, பலு அதிகமா இருந்துச்சு, அதனால நான் வந்து இவருக்கு சில்லறை கொடுக்கறதுல தடுமாற்றமாகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிப்பை அந்த இடத்துல காமிச்சிடுறாரு. இந்த நிகழ்வு மூலமா அந்த மருத்துவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, மனிதர்களுடைய குணம், ஏமாற்றம் குணம் வந்து இயல்பிலேயே அவங்களோட மனசுல எல்லாருக்கும் வந்துருச்சு அப்படிங்கிறத வந்து இந்த நிகழ்வு மூலமா சொல்றாரு.
இந்த இரண்டாவது நிகழ்வுல இந்த மருத்துவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, ஒரு நெருங்கிய நண்பனை வந்து தன்னோட வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிடுறாரு. விருந்துக்கு கூப்பிட்டு நல்ல டேஸ்டான நல்ல ருசியான சாப்பாடுகள்லாம் நிறைய போட்டு அவரை சாப்பிட வைக்கிறாரு. சாப்பிடும்போது இடையில என்ன பண்றாரு அப்படின்னா, அவன் அவருடைய நண்பர் வந்து எப்படி ரெட்டை வேஷம் போடுறாரு அப்படிங்கிறத அவர்கிட்டயே விளக்கமா சொல்றாரு. எப்படின்னா, நீ என்னை எப்படி ஏமாத்துற, என்னை என்னை பத்தின வதந்திகள்லாம் எப்படி நீ வெளியே பரப்புற, என்னைய பத்தின அவதூறுகள் எல்லாம் அடுத்தவங்க கிட்ட நீ பேசுற, ஆனா ஏன் முன்னாடி நீ வந்து நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிற அப்படிங்கிறத அவர்கிட்ட விளக்கி இந்த மருத்துவர் வந்து சொல்றாரு. அப்போ அவருக்கு கோபம் வந்துடுது அவருடைய நண்பருக்கு, என்னை வந்து சாப்பாடு போட்டு என்னை நீ அவமானப்படுத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ அந்த மருத்துவர் சொல்றாரு, இங்கே சாப்பாடு பிரச்சனை இல்லை, நீ ஏன் ரெட்டை வேஷம் போடுற அப்படின்னு சொல்லி மருத்துவர் அந்த நண்பர்கிட்ட கேட்கிறாரு. ஆனா அவர் வந்து என்ன பண்றாரு, இனிமேல் உன்னோட நட்பை எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாட்டை விட்டு எரிஞ்சிட்டு வெளியே போயிடுறாரு. இப்ப இதன் மூலமா மருத்துவருக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, எந்த மனிதரும் தன்னோட ரெட்டை வேஷத்தை ஒத்துக்கிறதுக்கு தயாரா இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த நிகழ்வு மூலமா அவர் வந்து நிரூபிக்கிறாரு. மூணாவது சோதனையில மருத்துவர் தன்னோட காதலிக்கு பிறந்த நாளுக்கு ஒரு பரிசு கொண்டு போய் கொடுக்கிறாரு. அந்த பரிசு ரொம்ப பெருசா இருக்கு. அந்த காதலிக்கும் இவ்வளோ பெரிய பாக்ஸை கொடுத்துருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. பிறந்த நாள் கொண்டாட்டம் ஆரம்பிக்கும் பொழுது எல்லாருக்கும் முன்னாடி அந்த பரிசு, அந்த பாக்ஸை வந்து அந்த காதலி வந்து பிரிக்கிறாங்க. ஏதோ பெருசா நமக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா ஒரு ஆர்வத்தோட பிரிக்கிறாங்க. பிரிச்சு பார்க்கும்போது அதுல இருந்து ஒரு பத்து பதினஞ்சு பட்டாம்பூச்சி வெளியே பறந்து போகுது. இந்த அம்மாவுக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இதுதான் பரிசா, இதெல்லாம் ஒரு பரிசா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப முகம் சுண்டி போயிருது. சுண்டி போனது இல்லாம இதெல்லாம் இது இதுதான் எனக்காக நீ வாங்கிட்டு வந்த கிஃப்டா அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட அந்த அம்மா கத்துறாங்க. அப்ப மருத்துவர் சொல்றாரு, இது விலை உயர்ந்த பட்டாம்பூச்சிகள், உனக்காக கஷ்டப்பட்டு நான் புடிச்சிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல் சொல்றாரு. ஆனாலும் அந்த அம்மா என்ன பண்ணிக்கலாம்னா இதை வந்து ஏத்துக்கல. நீ வந்து ஒரு என்னோட காதலை புரிஞ்சிக்காத, எனக்காக பணம் செலவழிக்காத, நீ ஒரு கஞ்சன், காதலை புரிஞ்சிக்காத, நீ ரசனை இல்லாத ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு இவரை திட்டி வெளியே அனுப்பிடுறாங்க. இப்ப இவருக்கு புரிய வருது வந்து, பணம் செலவழிக்காத எந்த ஒரு இளைஞனையும் எந்த ஒரு மனிதனையும் ஆஹ் காதலிக்கிறதுக்கு கூட யாரும் தயாரா இல்லை அப்படிங்கிறத வந்து இந்த சோதனை மூலமா இந்த மருத்துவருக்கு தெரிய வருது. இப்படி இந்த மாதிரி ஒரு எளிய மூணு சோதனைகள் மூலமா மருத்துவர் வந்து என்ன பண்றாரு, உளவியல் மருத்துவர் இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, மனிதர்களுடைய சுபாவம் முன்னாடி இருந்ததற்கும் இப்ப எப்படி இருந்ததுக்கும் மாட்டு மாறி இருக்கு அப்படிங்கிறத சொல்றாரு. ஆனா எவ்வளவு சோதனைகள் செஞ்சாலும் எல்லா மனிதர்களுடைய உளவியலையும் நம்மளால பரிசோதனைகள் மூலமா புரிஞ்சிக்க முடியாது. ஆனாலும் இந்த சின்ன சின்ன சோதனைகள் மனிதர்களுடைய இன்னொரு பக்கத்தை நமக்கு வந்து உணர்த்துது அப்படிங்கிறாரு. இறுதியில இந்த என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, மனிதர்கள் பச்சோந்திகள் போல நிறம் மாறக்கூடியவர்கள், அதாவது நேரத்துக்கு தகுந்தாற்போல் மாறக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுலேயும் பச்சோந்திகள் கூட நிறத்தை மட்டுமே மாற்றிக்கொள்ளும், பச்சையா மாத்திக்கும். ஆனா மனுஷங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தன்னுடைய தான் பச்சையா இருந்தா கூட அது சிவப்பு அப்படின்னு நம்ப வைக்கிற திறன் பெற்றவர்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சோதனைகள் மூலமா சொல்ல வர்றாங்க. இந்த கருத்துக்கள் எல்லாமே எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய சிறிது வெளிச்சம் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து நமக்கு கிடைச்சிருக்கு. நன்றி.